அன்புக்கினிய நண்பர்கள் யாவருக்கும் அருமையான காலை வணக்கம். இன்று அபிராமி அந்தாதியின் 68வது பாடலுக்கு அடியேன் நாகராஜன் பாடி விளக்கம் கூற வந்திருக்கிறேன். இந்த பாடல் அபிராமி அடி பற்றியவர்கள் அவர்கள் வேண்டியது கிடைக்கும், அவருக்கு கிடைக்காத தனம் எதுவும் இல்லை என்ற வகையிலே பட்டர் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். முதலில் இந்த பாடலை படிப்போம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் உருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. இந்த பாடலின் வரி வரியான விளக்கத்தை காண்போம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும், அதாவது உலகின் ஐந்து பூதமாகிய உலகமும் நீரும் நெருப்பும் காற்றும் எங்கும் படர்ந்திருக்கும் ஆகாயமும் என்று சொல்கிறார். அடுத்து வரும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றுபட, இதற்கு இவற்றின் தன்மையாக நெருப்பும் நிற்கும் நறுமணம் சுவை ஒளி ஒலி உணர்வு இவையெல்லாம் ஒன்று பெற்று சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே, சேரும் சிறிய திருவடிகளை உடைய எங்கள் தலைவி சிவகாம சுந்தரியின் திருவடியிலேயே. அடுத்து சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே, சார்ந்து நிற்கும் புண்ணியம் பாக்கியமுடைய அடியவர்கள் பேராத செல்வம் எதுவும் இல்லை என்று முடிவு காண்கிறார் பட்டர். அதாவது இந்த பிரபஞ்சத்திலே உள்ள ஐம்பூதங்களையும் அவற்றின் தன்மைகளான ஐம்புணல் புலன் உணர்வுகளையும் ஒன்றுபட்டு நிற்கும் அன்னையின் திருவடிகளை அடைந்த பின் இந்த பிரபஞ்சம் எல்லாமும் கிடைத்துவிடும். அதனால் அவர் பெறாத செல்வம் ஒன்றும் இல்லை, பிரிதில்லை என்கிறார் பட்டர். சென்ற பாடலிலே அபிராமி அன்னையின் மின் போன்ற திருவுருவம் ஒரு நொடி கூட மனதில் நினையாதவர்கள் வன்மை, குலம், கோத்திரம், கல்வி, குணம் எல்லாம் குன்றி பாத்திரம் ஏந்தி தரித்திர மனிதர்களாய் பிச்சை எடுப்பார்கள் பாரெங்குமே என்று முடித்தார். இந்த பாடலிலே பாரும் என்று ஆரம்பித்தார். பாரும் என்றால் உலகம். இந்த பாடல் தனமில்லையே என்று முடித்திருக்கிறார். அடுத்த பாடல் தனம் தரும் என்று தொடங்கும். இப்படி மிக அழகான அந்தாதி தொடை நிறைந்தது அபிராமி அந்தாதி. ஒவ்வொரு பாடலும் ஒரு தேன் கூடு போன்று நிற்கும், தேனைச் சொரியும். இந்த பாடலிலே வரும் எதுகை சுவையை பாருங்கள். பாரும் ஊரும் சேரும் சாரும் என்கிறார். அதே போன்று மோனை சுவையை பார்த்தீர்கள் என்றால் பாரும் புனலும் படர்விசும்பும் ஊரும் ஒளி ஊரு ஒலி ஒன்றுபட சேரும் சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் தனம் என்று மோனை சுவையை கூட்டியிருக்கிறார். மொத்தத்தில் இந்த பாடத்தின் விளக்கத்தை பார்க்கும்போது ஐந்து பூதங்களாகவும் அவற்றை சார்ந்த ஐந்து உணர்வுகளாகவும் சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்று சொல்கிறார்கள். அவைகளாக இருக்கக்கூடியவள் அன்னை அபிராமி. அவளின் சிறந்த திருவடிகளை சேர்பவர்கள் அடையக்கூடிய தவம் சிறந்த தவமாகும். அவர்கள் பெற இயலாத செல்வம் வேறு எதுவுமே இல்லை. அதாவது எல்லா செல்வங்களையும் அவர்கள் பெறுவார்கள். இந்த அபிராமி, அதாவது அந்த உமையவள், அந்த சிவகாம சுந்தரி எங்கு இருக்கிறாள், எப்படி உறைந்திருக்கிறாள், எவ்விதம் இருக்கிறாள் என்றால், அவள் நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறாள். அப்படி வெளியில் மட்டுமல்ல, உள்ளேயும் ஊறு, ஒளி, ஒலி, சுவை, மணம் என ஐந்து உணர்வுகளாகவும் அவளே இருக்கிறாள். இப்படி எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமி அன்னையிடம், அன்னையின் பாதம் பணிபவர்கள் அடைய முடியாத செல்வமே ஒன்றுமே இல்லை. மேலாக பார்க்கும்போது இந்த பாடலின் பொருள், அந்த அபிராமி அன்னையை பணிபவர்கள் அனைத்து செல்வங்களும் பெறுவர் என்று சொல்வது போல் மட்டும்தான் தோன்றும். ஆம், அந்த அன்னை நமக்கு அனைத்தும் தருபவள்தான். அந்த அன்னையை விட்டால் யாரால் நமக்கு வேண்டியவற்றை தர முடியும்? குழந்தைகளுக்கு தர வேண்டிய பொறுப்பு அவர்கள் கேட்டாலும் கேட்காமலும் அன்னையுடையதுதானே. சற்று ஆழமாக பார்க்கும்போது இந்த பாடல் இன்னும் அழகாக தெரிகிறது. எப்படி என்றால், பஞ்சபூதங்களாக விரிந்த இந்த அன்னையே இருக்கிறாள்.
நாம் பார்க்கும் இடமெல்லாம், அனுபவிக்கும் இடமெல்லாம் இந்த ஐந்து பூதங்கள் தாமே வேலோடு நிறைந்திருக்கின்றன. இவை ஐந்தும் இல்லாமல் நமக்கு வாழ்வே இல்லை. நமது ஐந்து உணர்வுகளாகவும் அன்னையே நிற்கிறாள். பாருங்கள், அந்த ஐந்து உணர்வுகள் தான் நமது ஐந்து பூதங்களையும் உணர்கிறோம். இப்படி நமது உடலில் உள்ளே இருக்கும் அந்த பஞ்சேந்திரங்களையும் உலகையே நடத்தி செல்கின்ற பூதங்களாகவும் அவள் இருக்கிறாள். அவளே நமக்கு உள்ளேயும் வெளியேயும் அவள் இருந்துவிட்டால் வேறு எந்த பொருளாவது நமக்கு வேண்டுமா என்ன? நாம் காண்பவையும் உணர்வையும் கேட்பவையும் நுகர்பவையும் உண்பவையும் யாவும் அவளாகவே ஆகிவிட்டால் வேறு எந்த புது அனுபவமாவது நமக்கு வேண்டுமா என்ன? இதுதானே மிகச் சிறந்த செல்வம். யோகியர் யாவரும் விரும்பும் செல்வம் இதுதானே. இதற்கு மேல் எந்த ஒரு அனுபவமும் வேண்டாம் என்று எல்லோரும் எதை விரும்புகிறார்களோ அந்த அனுபவம், அந்த செல்வம் இதுவே அன்றோ? இப்படி எல்லா செல்வமும் அவளே என்று ஆகிவிட்டது. அவளே நமக்கு அன்னையும் ஆகிவிட்டால் அந்த அவளுடைய அனுபவம் நமக்கு உள்ளேயும் வெளியேயும் நிறைந்து நிறைந்து கிடக்கிறது. இப்படி இருக்கும்போது வேறு ஏதாவது அற்பத்தனமான செல்வம் வேண்டுமா என்ன? பெருஞ்செல்வம் சேர்ந்து விட்டால் சிறு அற்ப பொருள்களை மனம் நாடுமா என்ன? இதைத்தான் இந்த பாடலிலே குறிக்க வருகிறார் பட்டர். இப்படி அபிராமி அந்தாதி பாடிய அபிராமி பட்டர் பெற்ற அனுபவம் நமக்கும் கிடைக்க அந்த அன்னை அருள் செய்ய வேண்டும். எனவே அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடல்களையும் உணர்ந்து படித்து தேறி இந்த உலகில் இன்பமுடன் வாழ்வோம். இனி நாளை இன்னொரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.